ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் பங்களாதேஷ் அணிக்கும் இடையே நடந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா 7 விக்கெட் வித்தியாசத்தில் நம்ம இந்தியா வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவையுமே பங்களாதேஷ் வீரர்கள் பார்த்தீங்கன்னா தூக்கி கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த போட்டி முதல் 3 நாள் வந்து பெருசாக வந்து நடக்கலை, மழையினால் ஆட்டம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. நாலாவது மற்றும் அஞ்சாவது நாளில் மட்டும்தான் போட்டி வந்து நடந்துச்சு. அதுலேயும் அஞ்சாவது நாள் வந்து முடிகிறதுக்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. நாங்கள் மொத்தம் வந்து ஒரு 1.5 நாள் தான் வந்து ஒரு டெஸ்ட் போட்டி வந்து நடந்திருக்கு. அதுலேயும் வந்து rohit sharmaனுடைய சாமர்த்தியமான முடிவுனால பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து கண்டிப்பாக ட்ரால தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் அதையெல்லாம் வந்து பொய்யாக்கி முறியடிச்சு பார்த்தீங்கன்னா rohit sharma இந்திய அணிக்கு வெற்றியை வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த போட்டியில் வந்து முதல்ல பேட் பிடிச்ச பங்களாதேஷ் அணி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 233க்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அவங்க 74.2 ஓவரில் 233 அடிச்சிருப்பாங்க. பங்களாதேஷோட இன்டென்ஷன் என்னென்னா எப்படியாச்சும் போட்டி வந்து ட்ரா பண்ணிடணும் அப்படின்னு ரொம்ப பொறுமையாக வந்து ஆடினாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் இந்தியா வந்து களமிறங்கி 34.4 ஓவர்லேயே 285 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. இந்த அளவுக்கு அதிரடியாக இதற்கு முன்னாடி இந்திய வீரர்கள் வந்து ஆடினது கிடையாது. ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அளவுக்கு வந்து செம்மையாக பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள் வந்து ஆடிருப்பாங்க. திரும்ப வந்து ரெண்டாவது இன்னிங்ஸில் பங்களாதேஷ் வந்து களம் இறங்கியிருப்பாங்க. இந்த ரெண்டாவது இன்னிங்ஸை நாலாவது நாள் ஈவினிங்கே வந்து பங்களாதேஷ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 2 விக்கெட் மட்டும் இழந்திருந்தாங்க. அதன் பிறகு கடைசி மற்றும் அஞ்சாவது நாளில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து விக்கெட்கள் வீழ ஆரம்பிச்சிருச்சு. பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா வெறும் 146 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதன் பிறகு நம்ம இந்திய அணி சார்பில் வந்து ரெண்டாவது இன்னிங்ஸ் வந்து ஆடிருப்பாங்க. அதில் வந்து திரும்பவும் வந்து ஜெய்ஸ்வால் வந்து அசத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லையுமே ஹாஃப் செஞ்சுரி போட்டு அசத்தினாரு. இவர் ரெண்டாவது இன்னிங்ஸ்லையுமே ஹாஃப் செஞ்சுரி போட்டிருக்காரு. 51 ரன் எடுத்து அவுட் ஆயிருப்பார். இன்னொரு புறம் virat kohli வந்து 37 பந்தில் 29 ரன்கள் அடிச்சு 4 ஃபோர் அடிச்சிருப்பாரு. கடைசி வரைக்கும் வந்து not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்திருப்பாரு. 98 ரன் வந்து அடிச்சு 3 விக்கெட்டை இழந்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணியை வந்து இந்தியா வந்து அடித்து காலி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுவும் இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வீரரான அஸ்வின் வந்து மிரட்டலாக வந்து பவுலிங் வந்து போட்டிருப்பார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து 2 விக்கெட்டை கைப்பற்றின அஸ்வின் செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா 3 விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருப்பார். இந்த போட்டியில் வந்து 5 விக்கெட்டை பார்த்தீங்கன்னா அஸ்வின் கைப்பற்றியிருக்காரு. அதேமாதிரி ஜடேஜா பொறுத்த வரைக்கும் முதல் இன்னிங்ஸில் ஒரே ஒரு விக்கெட் மட்டும் தான் கைப்பற்றி இருந்தார். ரெண்டாவது இன்னிங்ஸில் 3 விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருப்பார். இப்போ முதல் டெஸ்ட் போட்டி, ரெண்டாவது டெஸ்ட் போட்டி ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதனால் இந்த தொடரை வந்து நம்ம இந்திய அணி வந்து கைப்பற்றியிருக்காங்க. தொடரை ஒரு புறம் வந்து பங்களாதேஷ் வீரர்கள் வந்து இழந்திருந்தாலுமே கூட பங்களாதேஷ் கேப்டனும் சரி பங்களாதேஷ் வீரர்களும் சரி ரொம்ப பெருமையாக வந்து இந்தியாவை பற்றி வந்து பேசியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து கிரிக்கெட்டை ரசிகர்கள் வந்து தலைமையில் தூக்கி வச்சு வந்து கொண்டாடுறாங்க. அவங்க வந்து கிரிக்கெட்டை அந்த அளவுக்கு வந்து நேசிக்கிறாங்க. இந்திய வீரர்களுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் வந்து கிரவுண்டில் வந்து பண்ணாங்க. அதே நேரம் எங்களுக்கும் வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து இருந்தாங்க. ஸோ இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்து ஆசைப்படுறதுக்கு நாங்கள் அதிகமாக வந்து விருப்பப்படுறோம். தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து நல்லா ஆடணும், நல்லா ஜெயிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் எங்களால் ஆனால் பெஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து கொடுத்தோம். பட் ரிசல்ட் வந்து இந்தியாவுக்கு ஃபேவராக தான் வந்துச்சு. இந்திய மண்ணில் இந்தியாவை தோற்கடிக்கிறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் வந்து பண்ணோம். அடுத்த முறை இந்தியாவுக்கு வந்து சுற்றுப்பயணம் வரும்பொழுது கண்டிப்பாக இந்தியாவை தோற்கடிப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் நாங்கள் வந்து மேற்கொள்வோம். ரொம்ப சவாலாக வந்து இருந்துச்சு. ஃபேன்ஸோட சப்போர்ட் வந்து நல்லா இருந்துச்சு. ஃபேன்ஸ் வந்து அந்தளவுக்கு வந்து ஈடுபாடோடு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இருக்காங்க. தொடர்ந்து இந்தியாவில் cricket ஆடுறதுக்கு நாங்கள் வந்து ஆசைப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி இந்திய வீரர்களையும் சரி இந்திய ரசிகர்களையும் சரி பாராட்டி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் கேப்டன் வந்து பேசியிருப்பார். நன்றி.